Delta weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஜனவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில தீவிரமடைந்துள்ள இறுதிச் சுற்று வடகிழக்கு பருவமழை குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக ஜனவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவுகளை பார்த்து விடுவோம். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி பத்து சென்டிமீட்டர், பெரியார் அணை பகுதி ஆறு சென்டிமீட்டர், வெம்பக்கோட்டை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஐந்து சென்டிமீட்டர், மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ஏழு சென்டிமீட்டர், தரங்கம்பாடி ஐந்து சென்டிமீட்டர், செம்பனார்கோவில் நான்கு சென்டிமீட்டர், நாகை மாவட்டம் நாகப்பட்டினம் ஐந்து சென்டிமீட்டர், வேளாங்கண்ணி இரண்டு சென்டிமீட்டர், கடலூர் மாவட்டம் அண்ணாமலை நகர் ஐந்து சென்டிமீட்டர், சிதம்பரம் நான்கு சென்டிமீட்டர், பரங்கிப்பேட்டை மூன்று சென்டிமீட்டர், செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் நான்கு சென்டிமீட்டர். பல்வேறு இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகி இருக்கு. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் தெற்கு வங்கக்கடல் பகுதி மற்றும் அதனை ஒட்டிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் பகுதியில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. அதே போல வளிமண்டலத்துல ஈரப்பதமான கீழ்திசை காற்றின் போக்கு தமிழகம் முழுவதும் காணப்படுகிறது. அதே போல மத்திய அடுக்குகள், வளிமண்டலத்தின் மத்திய அடுக்குகள்ல அந்த மேற்கு காற்றின் ஊடுருவலும் காண தொடங்கி காணப்படுகிறது. இந்த மேற்கு காற்று மற்றும் ஈரப்பதமான கீழ்திசை காற்று இரண்டும் வந்து சந்திக்கும் இடமாக வடகோடி மாவட்டங்கள் அமையும். அதே போல வறண்ட காற்று மற்றும் ஈரப்பதமான காற்று சந்திக்கும் இடமாகவும் வடகோடி மாவட்டங்கள் அமையும் என்பதன் காரணமாக இறுதி சுற்று வடகிழக்கு பருவமழை அடுத்த இருபத்தெட்டு மணி நேரத்திற்கு தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக டிசம்பர் ஜனவரி எட்டாம் தேதி இரவு வரைக்கும் தீவிரமான இறுதி சுற்று வடகிழக்கு பருவமழையை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பா அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்துல, அதாவது கடலோர மாவட்டமான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகக்கூடும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல இன்று பகல் நேரத்துல விட்டு விட்டு மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகும். இன்று மாலை நான்கு மணி முதல் நாளை இரவு எட்டு மணிக்குள்ளாக, அதாவது ஜனவரி ஏழாம் தேதி மாலை நான்கு மணிக்குள் மா நான்கு மணி முதல் ஜனவரி எட்டாம் தேதி இரவு எட்டு மணிக்குள்ளாக.